முருகசரணம். இன்று அதல விதல என துவங்கும் பழனிமலை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. அதலம் விதலம் சுதலம் தராதலம் மகாதலம் ரசாதலம் பாதாளம் என்று கீழ் உலகங்கள் ஏழு. பூலோகம் புவலோகம் சுவலோகம் ஜனலோகம் தபோலோகம் மகாலோகம் சத்தியலோகம் என மேல் உலகங்கள் ஏழு. அதைத்தான் அதல விதல என துவக்கத்திலே பாடுகிறார் குருநாதர். நீ வேறு எனாதிருக்க நான் வேறு எனாதிருக்க என்பார் திருவேரக திருப்புகழிலே. அப்படி நீ என்னுள்ளே இருக்கிறாய் என்ற ஒரு பேர் உண்மை எனது உள்ளத்திலே தோன்றினால் அஞ்ஞானம் என்ற இருள் ஒழிந்து அந்த க்ஷணமே இதய தாமரை எனப்படும் மொட்டு அங்கே கட்டு நீங்கி உணர்விலே உணரப்படும். அந்த அனுபவ ஞானத்தை நான் பெற்றிடும் வகையை நீ முன்பு வந்து அருள் புரிய வேண்டும். அதற்காக இடைவிடாத அன்பால் அருமையான இனிய சொற்களால் ஆன திருப்புகழ் எனும் சந்தப்பாவால் பாடுகின்ற அப்பாடல்கள் குறித்து பேசுகின்ற உரிமை பாக்கியத்தை பெற்ற அடிமையாகிய நான் உன்னையல்லால் இந்த உலக வாழ்வினை நம்ப மாட்டேன். நீதான் மெய், மற்ற யாவும் பொய் பொய் பொய். பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
அதல விதல முதல் அந்த தலங்களென அவனியன அமர அண்டத்த கண்டமென அகில ஜலதியன எழுந்து கொள்விண்டுவென அங்கிபானோ. அதல விதல முதல் அந்த தலங்களென அவனியன அமர அண்டத்த கண்டமென அகில ஜலதியன எழுந்து கொள்விண்டுவென அங்கிபானோ. அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையும் அறையென அருந்தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம். அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையும் அறையென அருந்தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம். உதயம் எழ இருள் விடுதக்கணந்த இருதய கமலமுகில் அங்கட்ட விழுந்துணர்வில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும் படியை வந்து நீ உதயம் எழ இருள் விடுதக்கணந்த இருதய கமலமுகில் அங்கட்ட விழுந்துணர்வில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும் படியை வந்து நீ முன் நீ முன் உதவ இயலினிய செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ. உதவ இயலினிய செஞ்சொற் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ. தத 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 தந்த தந்த தி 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 தகுகு தகு தகுகு தந்த தந்த குகு திந்தி தோதி தத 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 தந்த தந்த தி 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 தகுகு தகு தகுகு தந்த தந்த குகு திந்தி தோதி சகக சககனக தந்த தகுங்கனக D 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 தகக தக தக தந்த தந்த கக என்று தாளம்.
சகக சககனக தந்த டி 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 தகக தக தக தந்த தந்த கக
என்று தாளம்.
தாளம்.
பதலை திமிலை துடிதம் பட்டமும் பெருக அகில நிசிச்சர நடுங்க கொடும் கழுகு பரிய குடற் பழுவெலும்பை பிடுங்கரண துங்க காளி.
தாளம் பதலை திமிலை துடிதம் பட்டமும் பெருக
அகில நிசிச்சர நடுங்க கொடுங்கள் பரிய குடற் பழுவெலும்பை பிடுங்கரண துங்க காளி காளி. பவுரியிட நரி புலம்ப பருந்திறகு கவரியிட இகலை வென்று சிகண்டிதன் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பம்ப பருந்திர கவரியிட இகலை வென்று சிகண்டிதன் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. நீ முன் உதவ இயலினிய செஞ்ச பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிரு புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ.
உதவ இயல் இனிய செஞ்சொல் பிரபந்தமென மதுர கவிகளில்
மனம் பற்றிரு புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சமதை நம்புவேனோ. ஆடி பவுரியிட நரி புலம்ப பருந்திரல் கவரியிட இகல் வென்று சிகண்டிதன் பழனி மலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
காளி பவுரியிட நரி
புலம்ப பருந்திரல் கவரியிட இகலை வென்று சிகண்டிதன் பழனி மலையின் மிசை வந்தோற்ற இந்திரர்கள் தம்பிரானே. பழனி மலையின் மிசை வந்தோற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
சிகண்டிதனில்
பழனி மலையின் மிசை வந்தோற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
பழனி மலையின் மிசை
வந்தோற்ற இந்திரர்கள் தம்பிரானே.
அதல விதல முதல் அந்தத் தலங்களென அவனியென அமரர் அண்டத்த கண்டமென அகில ஜலதியென எண்திக்குள் விண்டுமென அங்கிபானு. அதலம் விதலம் முதலான அந்த கீழ் உலகங்கள் எனவும் இப்பூமி எனவும் தேவர் அண்டங்களான மேல் உலகங்கள் எனவும் சகல கடல்கள் எனவும் எட்டு திசைகளிலும் உள்ள மலைகள் எனவும் அக்னி சூரியன் அமுத கதிர்களென அந்தித்த மந்திரமென அறையும் அறையென அரும் தத்துவங்களென அணுவில் அணுவென நிறைந்திட்டு நின்றதொரு சம்பிரதாயம்.
அமுதம் போல குளிர்ந்த கிரணங்களைக் கொண்ட சந்திரன் எனும் முச்சுடர்கள் எனவும் ஒன்றொன்று சந்தித்து ஒற்றுமைப்பட்ட மந்திரங்கள் எனவும் விசேஷித்துச் சொல்லப்படும் மறை வேதம் எனவும் அரிய தத்துவங்கள் உண்மை பொருள்கள் எனவும் அணுவுக்குள் அணு எனவும் இவ்வகையாய் எங்கும் நிறைபொருளாய் நின்றுள்ள ஒரு பேர் உண்மை உதயமெழ இருள் விணிந்து அக்கணந்தனில் இருதய கமல முகிழ் அங்கட்டவிழ்ந்து உணரில் உணரும் அனுபவ மனம் பெற்றிடும்படியை வந்து நீ முன் உதவ. உள்ளத்தில் தோன்றி விளங்க அஞ்ஞானம் என்கின்ற இருள் ஒழிந்து அந்த க்ஷணமே இதய தாமரை எனப்படும் மொட்டு அங்கே கட்டு நீங்கி மலர்ந்து உணர்விலே உணரப்படும்படியான அனுபவ ஞானத்தை என் மனம் பெற்றிடும் வகையை எதிர் தோன்றி நீ வந்து என் முன்பு எனக்கு உதவி அருள. இயலின் இயல் செஞ்சொல் பிரபந்தமென மதுர கவிகளில் மனம் பற்றிருந்து புகழ் உரிய அடிமை உனை அன்றி பிரபஞ்சமதி நம்புவேனோ. உழவன்பால் அமையும் செஞ்சொல்களாலாகிய இசை உரு பாக்களாலும் மதுர கவிகளில் மனம் ஆசை வைத்து உன்னை திருப்புகழ் என்னும் சந்தப்பாவால் புகழும் உரிமை பாக்கியத்தை பெற்ற அடிமையாகும் நான் உன்னை விட்டு உலக வாழ்வினை நம்புவேனோ, நம்ப மாட்டேன் என்றபடி. ததத ததததத தந்தத்த தந்ததத திதிதி திதி திதிதி திந்தித்தி திந்தி திதி தகுத தகு தகுகு தந்தத்த தந்தகுகு திந்தி தோதி சகக சககெனக தந்தத்த குங்கணக டிடிடி டிடிடிடிடி டிண்டிட்டி டிண்டிடிடி தகக தக தகக தந்தத்த தந்தகக என்று தாள பலவிதமான தாளம் பதலை திமிலை துடி தம்பட்டமும் பெருக அகில நிசிசரர் நடுங்க கொடும் கழுகு பரிய குடர் பழு எலும்பை பிடுங்க ரணதுங்க காளி. பதலை திமிலை உடுக்கை தம்பட்டம் இவையெல்லாம் பேரொலி செய்ய எவ்விடத்துள்ள அசுரர்களும் நடுக்கம் கொள கொடிய கழுகுகள் பருத்த குடல்களையும் விலா எலும்புகளையும் பிடுங்க ரண வெற்றி காளி. பௌரியிட நரி புலம்ப பருந்திறகு கவரியிட இகலை வென்று சிகண்டிதனில் பழனிமலையின் மிசை வந்துற்ற இந்திரர்கள் தம்பிரானே. மண்டலக்கூத்து ஆட நரிகள் ஊளையிட பருந்துகளின் சிறகுகள் கவரி சாமரம் வீச போரை வென்று மயில் மேல் பழனிமலை மீது வந்து அமர்ந்துள்ள தம்பிரானே, இந்திரர்கள் தம்பிரானே, திருப்புகழ் என்னும் சந்தப்பாவால் புகழும் உரிமை பாக்கியத்தை பெற்ற அடிமையாகும் நான் உன்னை விட்டு உலக வாழ்வினை நம்புவேனோ, நம்ப மாட்டேன்.
அதல விதல முதல் அந்த தலங்கள் அமரர் அண்டத்து அகண்டம் என்பனவற்றை துவக்கத்திலே பார்த்தோம்.
அகில ஜலதி என உவர்கடல், பாற்கடல், தயிர்கடல், நெய்க்கடல், தேன்கடல், கருப்பஞ்சாற்றுக்கடல், நன்னீர் கடல் என்று கடல்கள் ஏழு என்பார்கள். எண் திக்குள் விண்டு, எட்டு திசைகளில் உள்ள குலமலைகள், கைலைமலை, இமயம், மந்தரம், விந்தம், நிடதம், ஏமகூட்டம், நீலகிரி, கந்தமாதனம். அங்கி பானு அமுத கதிர்கள் என உலகிற்கு ஒளிதரும் சுடர்கள் மூன்று: சூரியன், சந்திரன், அக்னி. அந்தித்த மந்திரம், அந்தி என்றால் முடிவு. மந்திரங்கள் யாவும் முடிவிலே ஒன்றுபடும் ஏழு கோடி மந்திரங்கள். நம, ஸ்வதா, ஸ்வாகா, பட், ஹும்பட், வஷட், ஹௌஷட் என்று ஏழு நுனிகளை உடையன. அறையும் மறை விதிப்படி ஓதுகின்ற வேதங்கள். அநேக நுண்பொருள்கள் அவற்றில் மறைந்திருப்பதனால் மறை எனப்பட்டது. அரும் தத்துவங்கள் தத்துவங்கள் முப்பத்தாறு, சிவ தத்துவம் ஐந்து, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நான்கு ஆக முப்பத்தி ஆறு. இனி புறநிலை கருவிகள் அறுபது. மண்ணின் கூறு ஐந்து, நீரின் கூறு ஐந்து, நெருப்பின் கூறு ஐந்து, காற்றின் கூறு ஐந்து, வெளியின் கூறு ஐந்து, வாயு பத்து, நாடி பத்து, வசனாதி ஐந்து, வாக்கு நான்கு, குணம் மூன்று, ஏடனை மூன்று ஆக மொத்தம் அறுபது. அணுவில் அணு, அணுவுக்குள் பரமாணுக்கள் பல இருந்து இடையறாது அசைந்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவிலும் ஊடுருவி கலந்து நின்றிருக்கிற பொருள் ஒன்றுதான். அதன் உண்மையை அருணகிரிநாதருக்கு முருகவேள் குருநாதனாகி வந்து உணர்த்தி அருளினார். உண்மை பொருள் இன்னதென்று அருணகிரிநாதர் உள்ளத்தில் தோன்றி விளங்க இறைவன் உபதேசித்து அருளினார். உண்மை பொருள் இது என்று ஞான ஒளி தோன்றிய அக்கணத்திலேயே அஞ்ஞான இருள் நீங்கி ஒழியும். இதய கமலமானது ஞான ஒளிப்பட்டு குவிந்திருந்த இதழ்கள் ஒவ்வொன்றாக விரிந்து மலர்ந்தது. ஞான போதகம் இத்தன்மையது என்று வாய்விட்டு கூற இயலாதது. பக்குவ ஆன்மாக்கிற்கு ஆச்சாரியன் உணர்த்த உணர்வது. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்றுவ்வாதெதென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர் கிசைவிப்பதுவே. கந்தர் அனுபூதியிலே பாடுகிறார். அளவற்ற தவம் புரிந்தவர் ஆதலின் அருணகிரி பெருமான் சிவகுருவாம் செவ்வேட் பரமனே குருமூர்த்தியாக வெளிப்பட்டு உபதேச முகத்தால் அனுபவ ஞானத்தை உணர்த்தி அருள உணர்ந்தனர். தனக்கு கிடைத்த அனுபவத்தை இந்த திருப்புகழிலே பாடியிருக்கிறார்.
அருணகிரி பெருமான் எப்பொழுதும் முருகனுடைய புகழை பாடுவதிலேயே மனம் வைத்திருந்தார். அது இனிய கனியமுதம் போன்ற சொற்களால் ஆனது, மிக்க அன்பினால் ஆனது. இறைவனையன்றி உலக வாழ்வை விரும்பேன் என்று சுவாமிகள் தனது தூய மனநிலையை தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த திருப்புகழின் பிற்பகுதி யுத்த கலவ நிலையை பார்த்தோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.